அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் எழுநூற்றி பத்து இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி பத்து இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி பத்து இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூறு ஐநூறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூறு. இதில் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இரநூத்தி அறுபத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி அறுபத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி பத்து அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி பத்து அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூறு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூறு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி பத்து அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி இது எழுநூற்றி பத்து அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தாறு ஜீரோ இருபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தாறு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி பத்து அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி பத்து அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி தொண்ணூத்தொன்று தொள்ளாயிரத்தி இருபது. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ நாற்பத்தொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி பத்து அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி பத்து அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தொன்று பத்து. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி பத்து அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி பத்து இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ஐநூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி பத்து அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி பத்து அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஒன்பது நானூற்றம்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி பத்து அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி பத்து அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு எழுநூற்றி பத்து. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தோம்னா ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தெட்டு நூற்றி இருபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி அம் எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி அஞ்சு நானூற்றி எண்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். ஐநூற்றி இருபத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி பத்து கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஜீரோ நாற்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி நாற்பத்தொம்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தாறு எழுநூற்றி தொண்ணூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஆறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி எண்பத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி முப்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி பத்து கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஒன்று ஜீரோ நாற்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஒன்று. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி பத்து, இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபது நூற்றி தொண்ணூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபது. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி ஐம்பத்தேழு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி நாலு நானூற்றி எழுபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி பதினேழு பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தேழு ஜீரோ எழுபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஏழு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி பத்து பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு நூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பரை முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஆறாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இரநூத்தி எண்பத்தாறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி மூணு ஜீரோ அறுபது. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி மூணு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏழ்நூற்றி முப்பது. இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏழ்நூற்றி முப்பது. மூணாம் நம்பர் பி போர்ட்லேயும் ஜீரோ பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி முப்பது பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி முப்பது பெருக்கல் எழுநூற்றி பத்து, இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினெட்டு முந்நூறு. இது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினெட்டு.
இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபத்தேழு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி பத்து, அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஒன்பது ஆறுநூற்றி எழுபது. இதில் முதல் இருக்கிற நம்பர் நானூற்றி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஒன்பது. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.